Hi friends, this is Bhavani. உங்ககிட்ட வந்து ஒருத்தங்க யாராச்சும் ஒருத்தங்க எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கும்போது எத்தனை பேர் நோ சொல்கிறீங்க? ஆஹா, நம்மள நிறைய பேர் நோ சொல்கிறதே இல்லை. நோ சொல்கிறது ஒரு, அதாவது எப்படின்னா, நோ அப்படிங்கிற வேர்டை எப்படி சொல்கிறோம், அது ஒரு ரூடான வேர்டு. அவன்கிட்ட போயிட்டு ஒரு வேலையை கேட்டால் அவன் செய்ய மாட்டான், அவன் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டான், அவன் திமிரு பிடிச்சவன். இந்த மாதிரி நோ சொல்கிறவங்களுக்கு நிறைய பேர்களும் இருக்கும். அதே இது நம்ம நிறைய ஒர்க்கில் இருந்தாலுமே நம்ம ரொம்ப பிஸியாக இருப்போம். அப்போ ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட கேட்கும்போது நோ சொல்கிறோமா? ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறோம். Art of saying no, அதாவது இது ஒரு புக்கு. இந்த புக்கில் நம்ம கண்டிப்பாக நம்ம பிஸியாக இருக்கிற சமயத்தில் நம்ம கண்டிப்பாக நோ சொல்லணும். எதனால் நோ சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த விஷயத்துக்காக விளக்கங்கள் எல்லாமே இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. புக்கோட name the art of saying no. So நீங்களும் கண்டிப்பாக நோ சொல்லணும், ஓகேவா? எதனால் நம்ம வந்து நோ சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எந்தெந்த சுச்சுவேஷன்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம நோ சொன்னோம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், மற்றவங்க வந்து நம்ம ஒரு நம்மக்கிட்ட வந்து ஒருத்தங்க ஹெல்ப் கேட்குறான், ஆனால் நான் நோ சொல்ல மாட்டோம், அவன் இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லிட்டு ஓ நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு ரீசன்னால நோ சொல்ல மாட்டோம். இன்னொரு விஷயம், அவன்கிட்ட நம்ம இப்போ நோ சொன்னால் நமக்கு இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்ன ஆகிடும், பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு நினச்சிட்டு நோ சொல்றது கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ரூடான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவனே நினச்சிருவான், அவன் மற்றவங்ககிட்ட போய் நம்மளை தப்பா நினச்சிருவான், இப்படியும் நம்ம என்ன பண்றோம்னா நோ சொல்ல மாட்டோம். இந்த மாதிரி நிறைய விஷயத்துல நம்ம என்ன பண்றோம், நம்மளை நம்மளே தப்பா அந்த மாதிரி ஒரு தாட் நமக்குள்ள இருக்கிறதுனால நோ சொல்லாம இருக்கும். கரெக்டா? எஸ் அப்படிங்கிற வேர்டை நீங்க ஏன் சொல்றீங்க? நம்மளால நமக்கு அவ்வளோ ஒர்க் இருக்கும் போதும் நம்ம எஸ் சொல்லுவோம், அவன் ஏதாச்சும் நினைச்சிருவானோ அப்படின்னு நினைச்சிட்டு. ஸோ நம்ம எஸ் சொல்றதுனால நமக்கு எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளை அடுத்தவன் ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பான். செகண்ட் விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எஸ் சொல்றதுனால நமக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகம், நம்மளோட டைம் வேஸ்ட்டு, நம்மளோட எனர்ஜி வேஸ்ட்டு. ஸோ நம்ம நிறைய விஷயத்தை இழக்கிறோம். நீங்கள் அப்படியே எஸ் சொல்லி நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு அந்த உங்களோட முடிஞ்ச உதவியை நீங்கள் செஞ்சாலும், உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு ஒருத்தங்களுக்கு நீங்கள் போய் உதவி செய்யும் போதும் அந்த சமயத்துலேயும் உங்களுக்கு நல்ல பேர் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்க போகிறதே இல்லை. அதனால் நமக்கு தேவையில்லாமல் மென்டல் ப்ரெஷரும் கூட தான். ஸோ எஸ் சொல்கிறதுனால நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வருது. ஸோ அப்படின்னு சொல்றது நல்ல பண்பாடு அப்படின்னு நமக்குள்ளே நம்மளே நினச்சி வச்சுக்கிறோம். கரெக்டா? அதுவும் தப்பு. இப்போ நம்ம நோ சொல்றதுக்கு எப்படி நம்மளோட கேரக்டரை லைட்டாக சேஞ்ச் பண்ணிக்கணும், அதுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நோ சொல்றது உங்களோட உரிமை. கரெக்டா? உங்களால் ஒரு விஷயத்த செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக நோ சொல்லலாம். டைரக்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நோ சொல்லலாம். அது உங்களோட உரிமை. ஸோ நோ சொல்றதுனால நம்மளோட பெயர் வந்து கெட்டு போகுது. இந்த மாதிரி நம்ம யோசிச்சுட்டு என்ன பண்ணணும்னா நோ சொல்லாம இருக்கக்கூடாது. அது வந்து தப்பு. சரின்னு சொல்றவங்க மட்டும்தான் நல்ல மனிதன் அப்படிங்கிறத என்ன பண்ணணும்னா நம்ம மனசுல இருந்து தூக்கிடணும். ஓகேவா? இன்னொரு விஷயம், நோன்னு சொல்றது ஒரு நேர்மையான பேச்சு தான் அப்படிங்கிறதும், அது ஒரு நம்மளால முடியலன்னா டைரக்டா ஒருத்தங்க நோ சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள், நீ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட்டான ஒர்க் இருக்கு, ஒரு நீங்க இப்போ நான் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு புக்ஸ் தேவைப்படுது. இது மாதிரி உங்களுக்கு ரெண்டு உங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள், ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறான், நான் வந்து இந்த டைம் தான் அந்த புக்கை வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன், என்னால் கொடுக்க முடியாது அப்படி, நோ எனக்கு இப்போ அது தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்ககிட்ட டைரக்டா சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதனால முடியாதுன்னு சொல்றாங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன சொல்றான்னா, எனக்கு வேணும் தான், பட் நான் உனக்கு நான் நான் கண்டிப்பா தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு அந்த புக்கு தேவைப்படுது. இதே மாதிரி ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் அவன் தரேன்னு சொல்லியிருக்கான், ரெண்டு நாள் கழிச்சு அவன் தரேன்னு சொல்லியிருக்கான். உங்க அவன் தருவாங்கிற நம்பிக்கையோட நீங்களும் இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ அவன்கிட்ட நீங்க புக்கு கேட்குறீங்க. அவன் என்ன பண்றான்னா அந்த புக்கை உங்களுக்கு நீங்க கேட்கும் போது என்ன சொல்றான்னா, எனக்கு நான் தரேன்னு தான் சொன்ன மச்சான், ஆனால் இப்போ எனக்கு அந்த புக்கு தேவைப்படுது. இப்போ நீங்க நிறைய விஷயத்துல ஒரு சிலர் நம்ம கிட்ட செய்யறேன்னு சொல்லுவாங்க, ஆனா கடைசி நேரத்துல செய்யாம என்ன பண்ணுவாங்கன்னா ஏமாத்துவாங்க. இப்போ இதுல யாரோட ஆன்சர் சரின்னு பாருங்க. அன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போதே என்னால முடியாது, எனக்கும் அது தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவான்ல, அவனே பெட்டர். ஆனா அன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிருப்போம், கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான், அவனை தான் நீங்க கெட்டதா நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களை ஏமாத்துறான் பாத்தீங்களா இன்னொருத்தன், நான் வந்து இந்த மாதிரி இந்த டைம்ல நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்துறாங்க. ஸோ டைரக்டா நோ சொல்றது ஒரு நேர்மையான செயலே தவிர அது தப்பு இல்லை. கரெக்டா? இப்போ நோ சொல்றதுல நமக்கு டைரக்டா சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ நம்ம சில அதாவது பொறுமையா சொல்லலாம். இப்போ ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட அதை எப்படி எப்படிலாம் சொல்லலாம், நோ சொல்லலாம் அப்படிங்கறக்காக தான் சின்ன டிப்ஸ். ஒருத்தங்க வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க, அவங்க ரொம்ப ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க, அவங்க நமக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்களா இருக்கலாம். அப்போ என்ன சொல்லணும்னா டைரக்டா நோ சொல்லாம, எனக்கு வந்து கொஞ்சமா வேலை இருக்கு, அதனால நான் வந்து என்னால் பண்ண முடியாது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லலாம். அப்படியே இல்லைனாலும் எனக்கு இப்போ இந்த இம்பார்ட்டன்ட் வேலை இருக்குது, நான் அப்புறமா பண்ணி தரேன், அதை நம்மளால் முடிஞ்சால் அப்புறமா பண்ணி தரேன் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இல்லாத நம்ம வந்து என்னன்னா, நான் வந்து எனக்கு கொஞ்சமாக டைம் கொடு, அப்போ இந்த டைம் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு டைம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் வேற ஏதாச்சும் பண்ணலாமான்னு சொல்யூஷன் நம்ம வந்து அவங்களுக்கு தரலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளால முடியலன்னா வேற யாராச்சும் நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். நீங்கள் அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து நீங்கள் நோ சொல்றது தான் அர்த்தம். பட் நீங்கள் இன்னொருத்தங்களை என்ன பண்ணுறது, சஜஸ்ட் பண்ணுறது. டைரக்டாக என்னால் முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு அது அர்த்தம் கிடையாது. இன்னொன்று, நம்ம வந்து அவங்களுக்கு கரெக்டான ரீசன் என்னன்னு நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் அதை சொல்லலாம். இல்லைன்னா நம்மளால முடிஞ்ச என்ன சொல்யூஷனோ, எனக்கு இது இவ்வளோ தெரியும், நீ இதை மீதி நீ பார்த்துக்கோ, அந்த மாதிரி இது எல்லாமே நோ சொல்கிறது தான். நம்ம ஒரு விஷயத்த முழுசாக நம்ம பண்ணி கொடுக்கறது தான் எஸ். ஸோ நம்மளால் முடிஞ்ச வழியில் நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்க மனசையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம வந்து என்னன்னா நோ சொல்லணும். இதுதான் நோ சொல்கிறதுக்குள்ள சின்ன சின்ன டிப்ஸ். இந்த புக்கில் எப்படி நம்ம நோ சொல்கிறது, எந்தெந்த மாதிரி ரீசன் கொடுத்து நம்ம நோ சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் முழு விளக்கமும் இந்த புக்கில் இருக்குது. நம்மளும் நம்ம லைஃப்பில் நோ சொல்ல வேண்டிய இடத்துல கண்டிப்பாக நோ சொல்லணும். அங்கே எஸ் சொல்லி உங்கள் டைமையும் உங்களோட அறிவையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. முடிஞ்ச அளவு உங்களால் முடிஞ்சதை மட்டும் அடுத்தவங்களுக்காக பண்ணுங்க. ஸோ நோ சொல்லாமல் உங்களோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. பாய்.